Welcome to ASPN Academy. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, TNPSC எக்ஸாம் நம்மளுக்கு ரொம்ப கிட்ட நெருங்கி வந்துருச்சு. எக்ஸாமை ஃபேஸ் பண்ணுற கட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். இந்த டைமில் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க உங்களோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத என்னால் நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. உங்களை வந்து கொஞ்சம் காம் டவுன் பண்ணுறதுக்காகவும், இந்த ஷார்ட்டான டைமில் எக்ஸாமுக்கு முன்னாடி இந்த குறுகிய காலத்தில் நீங்கள் எதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், எதை ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா, நீங்கள் இப்போ படிக்கிறதெல்லாம் இதுக்கப்புறம் நீங்கள் வந்து புதுசாக எதையுமே தொடணும் அவசியமே இல்லை. நீங்கள் ஆல்ரெடி படித்ததே எவ்வளோ படிச்சிருந்தாலும் அதுவே போதுமானது. இதுக்கப்புறம் அதை எப்படி கொண்டு போய் நீங்கள் எக்ஸாம் ஹாலில் ப்ரெசென்ட் பண்ண போகிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களோட வெற்றியை தோல்வியை வந்து நிர்ணயிக்க போகுது. அப்போ எக்ஸாம் ஹாலில் போய் நம்ம பண்ணிட்டா போதும்ல, அதுக்கு முன்னாடி நம்ம பண்ண வேண்டியது என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆக்சுவலாக அந்த எக்ஸாம் ஹாலில் போய் பீஸ்ஃபுல்லாக அந்த 3 ஹவர்ஸையும் கரெக்டாக யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஷார்ட்டான இந்த குறுகிய காலம் இருக்கு இல்லையா, எக்ஸாம் வரைக்கும் இருக்கிற இந்த நாட்கள் வந்து ரொம்ப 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 முக்கியமானது. நீங்கள் இப்போ இருந்து ஃபாலோ பண்ணுற எல்லா விஷயங்களும் தான் அந்த 3 மணி நேரத்தில் நீங்கள் எப்படி உங்கள் பேப்பரை ப்ரெசென்ட் பண்ண போகிறீங்க, எப்படி உங்கள் மைண்டு திங்க் பண்ண போகுது, எந்த மாதிரி நீங்கள் அந்த 3 ஹவர்ஸை ஹேண்டில் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத நிர்ணயிக்க போகிறது இந்த நாட்கள்ல இருந்து எக்ஸாம் வரைக்கும் இருக்கிற நாட்கள் தான். அது எப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம எதெல்லாம் செய்யணும்னு தெரிஞ்சுக்கிறோமோ அதே அளவுக்கு செய்யக்கூடாததையும் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் சக்ஸஸ் வந்து கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வந்து 100% கிடைக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, எதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுல ஃபஸ்ட்டு மீளாய்வு செய்யவும். மீளாய்வுனா என்னன்னா, ஜஸ்ட் ரிவைஸ் பண்ணுங்க. நீங்க படிச்சதை ரிவிஷன் பண்ணுங்க. அதையுமே ஃபுல் புக்கையும் 6th 10th வரைக்கும் இருக்க புக்கை பூரா அள்ளி போட்டு உக்காந்து நான் ஃபுல்லாக படிக்கிறேன் பேஜ் பை பேஜ் அப்படி படிக்கக்கூடாது. ரிவிஷன் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னா, இதில் கொடுத்துருக்கேன் பாருங்க. இதுவரை படித்த முக்கியமான பாடங்கள், குறிப்புகள், சூத்திரங்கள், முக்கியமான கேள்வியை மட்டும் நீங்கள் ஜஸ்ட் அப்படியே ரிவைஸ் பண்ணணும். இப்போ மொதல் படித்ததெல்லாம் எனக்கு மறந்த மாதிரி இருக்கே மேடம், நான் என்ன பண்ணுறதுன்னா அப்படி தான் இருக்கும். நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்கனாலே உங்களுக்கு மறந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம மூளையோட கெப்பாசிட்டியே ஒரு லெவல் தான் இருக்கும். நம்ம அதை தாண்டி ஸ்டோர் பண்ணிக்கிட்டே போக முடியாது. ஆனால் நான் படித்ததெல்லாம் மறந்துருக்குமாண்டா? கண்டிப்பாக இருக்காது. உங்கள் மைண்டில் ஏதோ ஒரு இடத்துல ஸ்டோர் ஆகி இருக்கும். எக்ஸாம் ஹாலில் கண்டிப்பாக அது ரிஃப்ளெக்ட் ஆகும். அதனால தைரியமாக போங்க. ரொம்ப முக்கியமானது கன்ஃபியூஸ் ஆகிறத மட்டும் இப்போ ரிவைஸ் பண்ணுங்க.
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். செகண்ட் பாயிண்ட் என்னன்னா, மாதிரி தேர்வுகளை எழுதுங்கள். நிறைய டெஸ்ட் போட்டு பாருங்க. ஒரு நாளைக்கு 2 டெஸ்ட் கூட நீங்க போட்டு பார்க்கலாம். 2 டெஸ்ட்டுமே ஃபுல்லா 200 மார்க்கா தான் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்க 20 கொஸ்டினை போட்டு பாருங்க, 50 கொஸ்டினை போட்டு பாருங்க, 100 கொஸ்டின் போட்டு பாருங்க. அது உங்களோட இஷ்டம். OMR ஷீட்ல ப்ராக்டிஸ் பண்ணாலும் ஓகே தான். ஆன்லைன்ல நீங்க மொபைல் ஆப்லேயோ இல்லை ஃப்ரீ டெஸ்ட்டு அப்ளிகேஷன்ஸ் நிறையா இருக்கும், அந்த இதுலேயோ நீங்கள் வந்து டெஸ்ட்டை போட்டு போட்டு பாருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ டெஸ்ட்டு போட்டு பார்க்குறீங்களோ அவ்வளோ வந்து நீங்கள் வந்து ஈஸியாக வந்து எக்ஸாம் ஹாலில் ஹேண்டில் பண்ண முடியும். தெரியாத கொஸ்டினை ஹேண்டில் பண்ணுறது அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எப்படி, அதுக்குன்னு சில டெக்னிக் இருக்குது. நான் நம்மளோட சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் கொஷினே பார்க்காம 4 ஆப்ஷனை மட்டும் பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து தெரியாத கொஷின் எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணிட்டு போக முடியும். ஏன்னா எல்லாருக்குமே கண்டிப்பாக ஒரு 30லேருந்து 50 கொஷின் வரைக்கும் என்னன்னே தெரியாத கொஷின் கண்டிப்பாக இருக்கும். அந்த கொஷினை யார் சூப்பராக ஹேண்டில் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து ஸ்கோர் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். அதனால தெரியாத கொஷினை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு 7 டெக்னிக்ஸ் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ இதோட ஸ்க்ரீன் எண்டு ஸ்க்ரீன்லேயும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துட்றேன். நீங்கள் ஒரு வாட்டி எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி அதை பார்த்துட்டு போயிருங்க. இப்போ நீங்கள் படித்ததுலேருந்து கொஸ்டின்ஸ் வந்தால் டெஸ்ட் போட்டு பாருங்கள். தெரியாத கொஸ்டின்ஸ் வந்தால் அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி ஆப்ஷனை கிளிக் பண்ணி பாருங்கள். எவ்வளவு ஆன்சர்ஸ் வந்து கரெக்ட் ஆகுதுன்றது இப்போ இருந்தே நீங்கள் உங்களை வந்து அனலைஸ் பண்ணிக்கிற யூஸ் ஆகும். நேரத்தை பின்பற்றி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி எக்ஸாம் ப்ராக்டிஸ் பண்ணணும். 3 ஹவர்ஸ் எக்ஸாம்னா அதே மாதிரி டைம். நீங்கள் 100 கொஸ்டின்ஸ் எழுதுறீங்கன்னா 1.5 மணி நேரத்துக்குள்ளே எழுத முடியுதா அப்படின்னு நீங்கள் டிவைட் பண்ணிக்கிட்டு தான் அந்த டெஸ்ட்டை எழுதி பார்க்கணும். நெக்ஸ்ட் தேர்ட் ஒன், ஆரோக்கியமான உணவு உண்ணுங்கள். இது ரொம்ப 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 முக்கியமானது. இந்த எக்ஸாமுக்கு முன்னாடி இருக்கிற இந்த 4 நாள், 5 நாள், 1 வீக் டைம்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபுட்டு வந்து கொஞ்சம் ப்ராப்பரா எடுத்துக்கணும். நம்ம பிறந்ததுலேருந்து சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஓகேவா? இந்த 5 நாள்ல எல்லாத்தையும் சாப்பிட்டு ஒன்றும் பண்ண போறது கிடையாது. எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். இந்த டைம்ல நீங்க மேக்சிமம் ஃப்ரூட்ஸு, காய்கறி, பழம், சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அதான் கொடுத்துருக்கேன். நல்ல ஃப்ரூட்ஸ் நிறையா சாப்பிடுங்க. சீசன் ஃப்ரூட்ஸ், அதுக்காக போய் நீங்கள் அப்படியே தேடி தேடி ஸ்ட்ராபெரி, அவகேடோன்னு வாங்கி சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. இந்த சீசனில் உங்களுக்கு பக்கத்தில் என்ன கிடைக்குதோ அந்த ஃப்ரூட்ஸ் நல்லா எடுத்துக்கோங்க. ஏன்னா ஃபைபர் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருக்காது. வயிற்றுல எந்த ப்ராப்ளம் இல்லாமல், அப்செட் இல்லாமல் நல்லா இருக்கும். அப்போ வயிறு நல்லா இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக மைண்டு வந்து உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். ஓகேவா? மைல்டாக இருக்கும் உங்களுக்கு, எந்த ஒரு ப்ரெஷர் டென்ஷன் இல்லாமல். வெஜிடபிள்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க. கார்போஹைட்ரேட்டை கம்மி பண்ணிக்கோங்க. அன்வான்டாக இந்த ஜங்க் ஃபுட்டு இதெல்லாம் சாப்பிட்றதெல்லாம் குறைச்சிருங்க. நெக்ஸ்ட்டு நல்லா தூங்குங்க. எல்லாருமே TNPSC எக்ஸாமுக்கு போகிற எல்லாரும், TNPSCன்னு இல்லை, எல்லா எக்ஸாமுக்கும் போகிறவங்க பண்ணுற ஒரே தப்பு, அவ்வளோ நாள் படிக்காததை அந்த எக்ஸாமுக்கு முன்னாடி இருக்கிற 4-5 நாளில் தான் எல்லாத்தையும் படிக்கிற மாதிரி நைட்டெல்லாம் தூங்காமல் படிக்கிறது. கேட்டால் சொல்லுவாங்க 4 நாளைக்கு தானே, அப்புறம் எக்ஸாம் முடிஞ்சப்பறம் நான் நல்லா தூங்கிக்கிறேன் அப்படின்னு. அது கரெக்டு தான், உங்களோட லாஜிக் கரெக்டு தான். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி சரியாக தூங்காமல் போனால் எக்ஸாம் ஹாலில் உங்களால் ஒழுங்காக ப்ரெசென்ட் பண்ண முடியாதே! அப்போ இதனால என்ன யூஸ்? அதனால நீங்க எவ்வளோ படிச்சிருந்தாலும் பரவால்ல. டெய்லியும் 6 மணி மினிமம், ரொம்ப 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 மினிமம் 6 ஹவர்ஸ், மேக்ஸிமம் 8 ஹவர்ஸ் வரைக்கும் தூங்க ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா தூக்கம் வராது. பெட்ல படுத்தோனே கண்டதையும் யோசிச்சுட்டு இருப்போம். டைம் இழுக்கும். பட் இருந்தாலும் இந்த டைம்க்குள்ள நீங்க ரெகுலரா தூங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க தூங்காம இப்போ ஒரு 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா நான் படிக்கிறேன், 4 மணி நேரம் தூங்குறேன், 6 மணி நேரத்துக்கு பதிலா 4 மணி நேரம் தூங்குறேன் போதும். ஒரு 2 மணி நேரம் நான் படிக்கிறேன் அப்படின்னா, தாராளமா நீங்க படிக்கிற அந்த 2 மணி நேரத்துல இருந்து 2 கொஸ்டின் வரும். இல்ல 1 கொஸ்டினாவது வரும். நான் கான்ஃபிடென்ட்டா சொல்றேன். ஆனா, அந்த 2 மணி நேரம் படிக்கிறதுக்கு பதிலா நீங்க நல்லா தூங்கி எந்திரிச்சுட்டு போனீங்கன்னா, உங்கனால 3 கொஸ்டின் தெளிவா அட்டெண்ட் பண்ண முடியும். தெரியாத கொஸ்டின கூட. உங்க மைண்ட் அவ்வளோ ஷார்ப்பா இருக்கும். மைண்ட் வந்து நீங்க சின்ன வயசுலேருந்து படிச்ச விஷயங்கள கூட எடுத்து குடுக்கும். ஓகேவா? அதுதான் வந்து முக்கியம். ஏன் நம்ம இப்போ படிச்சுட்டு எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னா, ஏன் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து படிக்கணும்? டைரக்ட்டா TNPSC எக்ஸாமுக்கே படிச்சுட்டு எல்லாரும் எக்ஸாம் எழுத போயிருவாங்க இல்லையா? நம்ம சின்ன வயசுலேருந்து படிச்ச எல்லா விஷயங்களும் அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அதுக்கு நம்ம பிரெயின வந்து நல்லா, இப்போ ஒரு ஃபோனவே ரொம்ப நேரம் நோண்டுறோம். ஆட்டோமேட்டிக்கா சூடாயிருது, அப்படியே ஹேங் ஆயிருது. அத வந்து கொஞ்ச நேரம் வச்சுட்டா அது நல்லா ஆயிருது இல்லைங்களா? அதே மாதிரி தான் நம்ம பிரெயினும். அதுக்கு தேவையான ரெஸ்ட்ட குடுங்க. நீங்க படிக்கிறதுனால கிடைக்கிற மார்க்க விட, நீங்க நல்லா பீஸ்ஃபுல்லா தூங்கி எந்திரிச்சு போய் எக்ஸாம் எழுதும்போது 2 மார்க் சேர்த்து தான் வாங்குவீங்க. மார்க் கம்மியாக சான்சஸே இல்ல. புரிஞ்சிருக்கும்னு நெனைக்கிறேன். நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து என்னன்னா, நல்ல உடற்பயிற்சி. உடற்பயிற்சின்னா நல்லா போய் ஜிம்முல போய் ஒர்க் அவுட் பண்றது, வெயிட் லிஃப்ட் பண்றது அந்த மாதிரியெல்லாம் நான் சொல்லல. சீரான உடற்பயிற்சி. அதாவது மெதுவான லைட்டா வீட்ல வார்ம் அப் மாதிரி பண்ணுங்க. இல்லையா வாக் பண்ணுங்க. அது போதுமானது. ஏன் அப்படின்னா, நீங்க வந்து அந்த ஒரே இடத்துல உட்கார்ந்து ஒரு நாளைக்கு 10 மணி நேரம், 15 மணி நேரம் படிக்கும்போது, ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடம்புல வந்து நெறையா மசில் சதை புடிச்சுக்கிறோம், முதுகு புடிச்சுக்கிறோம், கழுத்து புடிச்சுக்கிறோம், இப்படி நெறைய இஷ்யூ வந்துரும். ஒரு நாள் கழுத்து புடிச்சா, முதுகு புடிச்சா தூக்கம் வராது. தூக்கம் வரலன்னா, அடுத்த நாள் சாப்பிடுறது டைஜஸ்ட் ஆகாது. சாப்பிடல சரியாகலைன்னா, நம்மளால படிக்க முடியாது. படிச்சது மைண்ட்ல ஏறாது. புரியுதா? ஒரு சின்ன விஷயம் எல்லாத்தையும் கெடுத்து விட்டுரும். அதனால என்ன பண்றதுன்னா, உங்களுக்கு வந்து சும்மா வாக் பண்ண பிடிக்காட்டி, படிச்சுக்கிட்டே வாக் பண்ணுங்க. இல்ல ஏதாவது ஒரு ரிவிஷன் வீடியோஸ கேட்டுக்கிட்டே வாக் பண்ணுங்க. டைம வேஸ்ட் பண்ண தேவையில்ல. நீங்க வாக் பண்ணும்போது, நீங்க ஒரு சில பேர் நடந்துக்கிட்டே புக்க வச்சுட்டே படிக்கிறது முடியும். அப்படி இருந்தாலும் நீங்க படிங்க. ஆனா டெய்லியும் ஒரு 1/2 அன் ஹவராவது ஒரு பிசிக்கலா ஏதாவது ஒரு ஒர்க் அவுட் பண்ணுங்க. மைல்டான ஒர்க் அவுட் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு அமைதியான மனநிலை. ஃபர்ஸ்ட்டு உங்க மைண்ட காமா வச்சுக்கோங்க. ரொம்ப பதட்டமா, டென்ஷனா எப்ப பாரு ஹார்ட் பீட்ட பாருங்க படபடபடன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கவே கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா, ஒரு இடத்துல உட்காந்து ஒரு அந்த பிரீத்திங் இது எக்ஸர்சைஸ் சொல்லுவோம் இல்லையா? நம்ம ரைட்ல இழுத்துட்டு லெஃப்ட்ல விடுறது, லெஃப்ட்ல மூச்சு இழுத்துட்டு ரைட்ல இன்ஹேல் அவுட் எக்ஸேல் பண்ணோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு 10 தடவை பண்ணுங்க. நீங்க உங்க மைண்டுக்கு சொல்லுங்க, அமைதியா இரு, ஒன்றும் இல்லை, நம்ம வந்து நல்லா தான் எழுதுவோம். ஏன்னா பதறிய காரியம் சிதறி போகும்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ நம்ம பதட்டப்படுறதுனால கொஞ்சமாவது யூஸ் இருந்தா நம்ம அதை பண்ணலாம். நான் இவ்வளோ டென்ஷனா பதட்டமா இருந்தேன்னா கண்டிப்பா எக்ஸாம் நல்லா பண்ணுவேன். இல்ல நான் பதட்டமா இருந்தேன்னா கொஸ்டின் பேப்பர் ஈஸியா வரும். அப்படி ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கும்னா அதை நீங்க பண்ணலாம். கண்டிப்பா பதட்டப்படுறதுனால ஏதோ ஒரு நெகட்டிவ் தான் நடக்க போகுது. ஒண்ணு, பதட்டத்துல படிக்கிறது எதுவுமே மண்டையில ஏறாது. இல்லையா அங்க எக்ஸாம் ஹாலில் போய் OMR ஷீட்ல எதையாவது கண்டதையும் சொதப்பி வச்சிருவோம். இந்த மாதிரி ஏதோ ஒரு கெட்டது தான் நடக்க போகுது அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியும் பதட்டப்பட்டாலே. அப்புறம் ஏன் நம்ம அதை பண்ணணும்? முடிஞ்ச வரைக்கும் உங்க மைண்டை காமா வச்சுக்கோங்க. என்னால முடியும், நான் என்னால முடிஞ்சதை எஃபர்ட் போட்டுட்டேன், படிச்சுட்டேன், ஓகேவா? நீங்க 50% தான் படிச்சிருந்தீங்க அப்படின்னா கூட ஏதோ ஒரு சுச்சுவேஷன்னால தான் நீங்க 50% படிச்சிருக்கீங்க. ஓகே, எனக்கு இந்த சுச்சுவேஷன் என்னால் இவ்வளோ படிக்க முடிஞ்சுச்சு, அந்த மிச்ச டைமை யூஸ் பண்ணி நான் வேஸ்ட் பண்ணாமல் மற்றவங்க மாதிரி ஏதோ என்னால் முடிஞ்ச அளவு நான் படிச்சுட்டேன். இதுக்கு மேலே கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நான் எக்ஸாம் எழுத போகிறேன். எக்ஸாம் ஹாலில் நான் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணதை என்னால் முடிஞ்ச வரைக்கும் படித்ததை நல்லா எழுத போகிறேன். தெரியாததை டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணி நான் எழுத போகிறேன். அதையும் மீறி தெரியாததை என்னால் முடிஞ்ச வரைக்கும் அதை எப்படி எலிமினேட் பண்ண முடியும், எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ண முடியுமோ நான் ப்ராப்பராக பண்ணுவேன் அப்படிங்கிற தைரியத்தோடு நீங்கள் போங்க. ஈஸியாக எக்ஸாமை வந்து நீங்கள் அட்டன் பண்ண முடியும். கடைசியாக வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இப்பயே எக்ஸாமுக்கு தேவையான ஹால் டிக்கெட், பென்னு, அப்புறம் மற்ற டாக்குமெண்ட்ஸ் என்னென்னலாம் வேணுமோ அதை எல்லாமே ரெடியாக எடுத்து ஒரு ஃபைலில் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே உங்களுக்கு தேவையான கர்ச்சீஃப்ல இருந்து எக்ஸ்ட்ரா பென்னு, உங்களோட இது ஐடி கார்டு, ஓகேவா? அதில் இப்போ ஆதார் கார்டு எடுக்கிறீங்கன்னா ஒரிஜினல் ஒன்று, ஜெராக்ஸ் ஒன்று, அது மாதிரி பென்னு வந்து ஒரே பிராண்டில் 3 பென்னு, ஓகேவா? நல்லா ஆல்ரெடி எழுதி அந்த பென்னில் ஒரு 10% தீர்ந்துருக்கணும் 3 பென்னுலையுமே. அந்த மாதிரி பென்னு எல்லாமே இப்பயே ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஃபைலில் போட்டு தூக்கி வச்சிருங்க. கடைசி நேரத்தில் ஓடிட்டு இருந்தீங்கன்னா அதுவே உங்கள் பதட்டத்தை கூட்டி விட்டுரும். என்னென்னலாம் எக்ஸாம் ஹாலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவையும் நான் கீழே கொடுத்துட்றேன். ஓகே, இப்போ இதெல்லாம் என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத இது வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. இப்போ எதெல்லாம் பண்ணக்கூடாது, இந்த கடைசி நேரத்தில் பண்ணக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் நான் சொல்றது, புதிய பாடங்களை தொடங்க வேண்டாம். புதுசா ஒருத்தவங்க சொல்லுவாங்க படிச்சுட்டு இருக்கும்போதே, அந்த பாலிட்டியில அந்த லெசன் ரொம்ப முக்கியம். நீ படிச்சியா? அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு கேட்டா உடனே, ஐயய்யோ! நான் படிக்கலையே! உடனே போய் அந்த இத தூக்கி படிக்க ஆரம்பிச்சுடுறது. படிச்சோனே அந்த பதட்டத்துல சும்மாவே புரியாது பாதி பாடங்கள்லாம். பதட்டத்துல எதுவுமே புரியாது. நம்ம ரொம்ப டென்ஷன் ஆயிருவோம். என்னமோ அந்த லெசன்ல இருந்து தான் கொஸ்டின் வரப்போகுதுன்னு TNPSCயே உங்க ஃப்ரெண்டுக்கு சொன்ன மாதிரி நம்ம நெனச்சுட்டு, அந்த லெசன படிச்சுட்டு, யாரு என்ன சொன்னாலும், ஓ! படிச்சிருக்கேன். படிச்சத ரிவைஸ் பண்ணிட்டு நான் போப்போறேன். ஓகேவா? நான் படிச்சதுலேருந்து தான் கொஸ்டின் வரும். அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டோட போங்க. தயவு செஞ்சு புதுசா எதையுமே எடுக்காதீங்க. ஒரு புக்க வந்து பொதுவாவே சொல்லுவாங்க, 10 புத்தகத்த படிக்கிறத விட ஒரு புக்க 10 தடவ படிங்க. அதோட ரிசல்ட்டு கண்டிப்பா வந்து அத 10 புக்கு படிக்கிறத விட ஒரு புக்க 10 தடவ படிக்கும்போது ரிசல்ட் உங்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். கடைசி நேரத்துல நீங்க புது புது பாடங்கள எடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா, குழப்பமும், மன அழுத்தம் தான் அதிகமாகும். நெக்ஸ்ட் பாருங்க. அதிக இரவு விழிப்பு வேண்டாம். ரொம்ப நேரம் நைட்ல கண்ண முழிச்சு தூங்குறது. அது ஆல்ரெடி நான் உங்கட்ட சொல்லியிருக்கேன். அந்த டூஸ்லயே நான் சொன்னேன். ரொம்ப நேரம் நைட்லாம் கண்ண முழிச்சுட்டே இருக்கிறது வந்து இல்ல படிக்க மாட்டாங்க. பெட்டுக்கு போயிருவாங்க. ஆனா தூங்க மாட்டாங்க. கண்டதையும் யோசிச்சுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியும் நீங்க பண்ணாதீங்க. தூக்க குறைவு வந்து நினைவு திறனை பாதிக்கும். உங்களுக்கு தூக்கம் கம்மியா இருந்தாலே, உங்களால படிச்சத கூட ரீகால் பண்ணி கொண்டு வர முடியாது. உங்க மைண்ட் ரெக்கவர் பண்ணாது. அப்படியே ஹேங் ஆகி நின்றும். அதனால தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நெக்ஸ்ட் நீங்க பண்ணக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னா, ஜங்க் ஃபுட்டு, அன்வான்டட் இந்த பேக்டு ஐட்டம், can item இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிடாதீங்க. இப்போ ஒரு 4 நாளைக்கு வேண்டாம். ஏன்னா வயிறு சரியில்லைன்னாலோ, இல்ல எத்தனையோ பேரு எக்ஸாமுக்கு முன்னாடி ஃபுட் பாய்சன் ஆகி பெட்ல அட்மிட் ஆகி எக்ஸாமே எழுத முடியாம போனவங்கலாம் இருக்காங்க. நான் நெகட்டிவா பேசுறேன்னு நினைக்காதீங்க. இது மாதிரி நிறைய நாங்க பார்த்துட்டோம். எக்ஸாம் டைம்ல நான் அவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு எனக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. ஒரு பக்கம் பெயின் இருந்துட்டே இருக்கு. ஒரு வயிறு வலிச்சுட்டே இருக்கு. ஒரு கை வலிச்சுட்டே இருக்கு. தலை வலிச்சுட்டே இருக்கு. நம்மளால ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ண முடியுமா? நினைச்சு பாருங்க. ஃபுட்டு சரியா டைஜஸ்ட் ஆகாட்டி பயங்கரமா ஹெட்டேக் வந்துரும். ஓகேவா? வயிறு வலிக்க ஆரம்பிச்சிரும். நம்மளால எக்ஸாம் ஹால்ல வேற எதை பத்தியுமே யோசிக்காம பேப்பரை மட்டும் பார்த்தா மட்டும்தான் அந்த டைம்குள்ளே எக்ஸாம் எழுதி முடிக்க முடியும். அதனால இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களையெல்லாம் இழுத்து போட்டுக்கிறாதீங்க. நெக்ஸ்ட் நீங்க செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னா, லாஸ்ட் மினிட்ஸ் மக்கப். அப்படியே கடைசி நேரத்துல அது என்னானே புரியாம, ஆனா இதெல்லாம் வந்துரும் அப்படின்னு மனப்பாடம் பண்றது. அவசர அவசரமா படிக்கிறது. ஓகேவா? பதட்டமா அவசர அவசரமா மக்கப் பண்ணி ஏதோ ஒண்ணு மைண்ட்ல நிக்கட்டும், ஷார்ட்கட்டை போடு, இதுக்கு ஒரு ஷார்ட்கட்டை போடு, அதுக்கு ஒண்ணு போடுன்னு சொல்லி மக்கப், இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாதீங்க. ஆல்ரெடி நீங்க ஷார்ட்கட் போட்டு படிச்சு வச்சிருக்கீங்கன்னா அதை ரிவைஸ் பண்ணுங்க. புதுசா எதையுமே புரியாத ஒரு விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல நான் மனப்பாடம் பண்றேன்னு பண்ண ஆரம்பிக்காதீங்க.
முக்கியமானது வேணும்னா நீங்க மேத்ஸ் ஃபார்முலாஸ வேணா ஏரியா வால்யூம்ல இந்த ஒரு சிலதுலலாம் ஃபார்முலாஸ கொஞ்சம் மனப்பாடம் பண்ண வேண்டியிருக்கும். அத வேணா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. மத்தபடி வேற எதையுமே உங்களுக்கு புரியாத, இதுவரைக்கும் நீங்க ஏதோ திரும்ப திரும்ப அந்த லெசன படிச்சு பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்காது, விட்டுருவீங்க. பரவால்ல புரியாட்டியும் பரவால்ல, நான் மக்கப் பண்ணிட்டு போறேன்னு கடைசி நேரத்துல அத தூக்காதீங்க. விட்டுருங்க. பரவால்ல. அதுலேருந்து கொஸ்டின்ஸ் வராது. ஓகேவா? இப்படி நீங்க பண்றதுனால உங்களுக்கு மன அழுத்தம் தான் அதிகரிக்குமே தவிர, படிச்சதும் சேர்த்து மறந்துரும். இந்த புதுசா படிக்கிறதுனால ஆல்ரெடி படிச்சதும் மறந்துரும். அதனால இந்த தப்ப மட்டும் செய்யவே செய்யாதீங்க. நெக்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சோஷியல் மீடியாவுல டயத்த வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்க டைம அப்படியே தின்றும் அது ஃபுல்லா. ஒரு 10 நிமிஷம்னு எடுப்பீங்க. 1/2 மணி நேரம், 1 மணி நேரம்னு ஓடிரும். இல்லையா, இல்ல நான் 10 நிமிஷம் பார்த்துட்டு வச்சுட்டேனே அப்படின்னு நீங்க சொன்னா கூட, உங்க மைண்டுக்குள்ள அந்த பார்த்த வீடியோஸும், பார்த்த விஷயங்கள் தான் திரும்ப திரும்ப ஓடிக்கிட்டு இருக்குமே தவிர, உங்களால ப்ராப்பரா படிக்க முடியாது. அதுவும் இல்லாம இந்த மாரி சோஷியல் மீடியால நீங்க இன்வால்வ் ஆகும்போது என்ன ஆகும்னா, நெறைய வீடியோஸ் பார்த்து நீங்க எக்ஸாம பார்த்தே பயப்படுற மாரி வந்துரும். இல்ல யாராவது ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. யாராவது இத படிக்கலையான்னு கேட்டிருப்பாங்க வீடியோல. இந்தந்த லெசன்லாம் முக்கியம்னு போடுவாங்க கடைசி நேரத்துல. அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது நீங்க பதட்டம் ஆயிருவீங்க. அதனால சோஷியல் மீடியாலேருந்து கொஞ்சம் வெளிய வாங்க. இந்த ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, போஸ்ட் போடுறது, லைக் பண்றது, ஷேர் பண்றது இந்த வேலையெல்லாம் வேண்டாம். இது எல்லாத்தையுமே எக்ஸாம் முடிச்சுட்டு பார்த்துக்கலாம். ஓகேவா? அப்புறம் எப்படி மேடம் உங்க வீடியோவே நாங்க பார்க்குறது அப்படின்னா, யாருக்கெல்லாம் இது கண்ல படுதோ அவங்க மட்டும் நீங்க ஃப்ரீயா இருக்க டைம்ல பார்த்தீங்கன்னா போதும். இத வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக பார்க்கணும்னு நான் யாரையுமே சொல்லல. ஓகேவா? என்னால முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன். ஆல்ரெடி இது நெறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். பட் இருந்தாலும் ஒரு டீச்சரா, ஒரு அகாடமியோட நான் டீச்சரா இதெல்லாமே சொல்லணும் உங்களுக்கு எக்ஸாம் முன்னாடி. அதுக்காக நான் போடுறேன். நீங்க இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதா இருந்தாலும், ரொம்ப ரொம்ப ஃப்ரீ டைம்ல, ரிலாக்ஸ் டைம்ல மட்டும் ஜஸ்ட் ஷார்ட்டா ஓட்டி விட்டு கூட நீங்க இத பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க. எதிர்மறை எண்ணங்கள் வேண்டாம். நெகட்டிவா திங்க் பண்றது வந்து தயவு செஞ்சு வைக்காதீங்க. அதே மாதிரி உங்கள சுத்தி இந்த மாதிரி நெகட்டிவா திங்க் பண்றவங்களையும் சேர்த்துக்காதீங்க. யாராச்சும் ஒருத்தர், "ஏய் இல்லடி நான்லாம் எத்தன வருஷம் ட்ரை பண்ணேன். நீ இப்போ ஒரு 2 வருஷத்துல உனக்கு கிடைச்சிருமா? அதெல்லாம் 5, 6 வருஷம் ஆகும். போஸ்டிங் ரொம்ப ரொம்ப கம்மி. இதுக்கெல்லாம் வேலையே கிடைக்காது. இந்த வாட்டி வாங்குறதெல்லாம் கஷ்டம்." இப்படி யாரு பேசினாலும் அவங்க கூட சண்டை போட தேவையில்ல நீங்க. அந்த இடத்த விட்டு விலகி வந்துருங்க. அவாய்ட் பண்ணிருங்க. அந்த இத காது கொடுத்தே வாங்காதீங்க. ஓ! அப்படியா? பார்த்துக்கலாம். ஏன்னா எனக்கு தேவை ஒரு போஸ்ட் தான். அதுக்கு நான் ப்ரிப்பேர் பண்றேன். அவ்வளோதான். TNPSC ஒண்ணும் உங்கள 200க்கு 200 எடுத்தா தான் போஸ்டிங்ன்னு சொல்லல. எல்லாரும் எழுதுங்க. அந்த வருஷம் எழுதுனவங்கள்ல யாரு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறீங்களோ, 5000 போஸ்ட்டா ஃபர்ஸ்ட் 5000 பேர் நாங்க எடுத்துக்கிறோம். அவ்வளோதான். அவங்க அப்படிதான் சொல்றாங்க.
ஓகேவா? அப்போ இந்த வருஷம் எழுதுறவங்க எப்படி இருப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. மேபி இந்த வருஷம் எழுதுற எல்லாத்த விட நான் திறமையானவங்களா இருக்கலாம். நீங்க திறமையானவங்களா இருக்கலாம். அதனால உங்களுக்கு மார்க் கூட இருக்கலாம். போன வருஷம் எழுதுனவங்க 185 நான் எடுத்தேன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு கூட ஒருத்தவங்க சொல்லுவாங்க ஒரு சில பேர். அவங்களுக்கு ஏன் கிடைக்கலன்னா, அவங்க கூட எழுதின எல்லாருமே ரொம்ப டேலண்டடா இருந்திருக்கலாம். எல்லாரும் 190 கூட எடுத்திருக்கலாம். அதனால 180க்கே கிடைக்காம போயிருக்கலாம். ஆனா இந்த வருஷம் எழுதுறவங்க ஒரு ஆவரேஜா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க முன்னாடி வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு இல்லையா? அந்த மாதிரி மட்டும் நீங்க நம்பிக்கை வச்சு படிங்க. நெகட்டிவிட்டியை பக்கத்துல விடாதீங்க. அடுத்தது எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகுறது. கடைசி நேரத்துல கத்துறது வீட்ல இருக்கவங்ககிட்ட, குழந்தைங்ககிட்ட, ஹஸ்பண்ட் கிட்ட எல்லாத்துக்கும் கோவிக்கிறது. ஐயோ! நான் படிக்கலையே, நான் படிச்சத எனக்கு ரிவைஸ் பண்ண டைம் இல்ல, நீங்க வேற டென்ஷன் பண்றீங்க, உன்ன வேற பார்க்கணும், இத வேற பண்ணணும், சமைக்கணும், அதான் மாமனார பார்க்கணும், மாமியார பார்க்கணும். இவ்வளோ டென்ஷனையும் இழுத்து போட்டுக்காதீங்க. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளோ காமா இருக்கீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து எக்ஸாம்ல நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். முடிஞ்ச வரைக்கும் அவங்க வீட்ல இருக்கவங்ககிட்ட பொறுமையா சொல்லுங்க. வீட்ல ஒரு ஆர்கியூமெண்ட் வருதா, பதில் கூட கூட நீங்க பேசாதீங்க. ஆர்கியூமெண்ட்டுக்கு திரும்ப பதில் சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா, அது வளர்ந்துக்கிட்டே போகும். அது கண்டிப்பா உங்க மனநிலையை பாதிக்கும். அடுத்து உங்களால சுத்தமா படிக்க முடியாது. இவ்வளோ நாள் படிச்சதை இந்த கடைசி 3 நாள் சண்டை போட்டு கெடுத்துக்கிறாதீங்க. வீட்ல ஒரு பிரச்சனையே வருதுன்னா கூட, இல்ல ஒரு பெரிய விஷயம் வருதுன்னா கூட, இத கொஞ்சம் பொறுங்க. இத வந்து நம்ம இந்த எக்ஸாம் மட்டும் முடியட்டும், நம்ம பேசி சார்ட் அவுட் பண்ணிக்கலாம். இது என்னன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி, வீட்ல வர்ற பெரிய ஆளுக மூலமா வர்ற ஒரு விஷயமா இருந்தாலும் அதை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணுங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ப்ராப்பர்ட்டியே நீங்க டிவைட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வருது. ஒரு இஷ்யூ வருது. ஒரு கேஸ் கோர்ட்ல போய் இது பண்ண வேண்டியிருக்கு. இல்ல ஃபேமிலிக்குள்ள ஒரு பெரிய இஷ்யூ, பெரிய டிசிஷன் எடுக்க வேண்டிய சூழ்நிலை. இப்படி எந்த இதா இருந்தாலும் எக்ஸாம் முடியட்டும், அதுக்கப்புறம் எடுங்க. அது வரைக்கும் எதை பத்தியும் யோசிக்காதீங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோதான் நீங்க பண்ணக்கூடாத விஷயங்கள். நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். எதெல்லாம் பண்ணணும், எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நான் சொன்ன ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது. அதனால மைண்ட்ல வச்சுக்கிட்டு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க. நீங்க எல்லாரும் சூப்பரா படிச்சிருக்கீங்க. ஏன்னா, இப்போ இந்த TNPSC வர்றீங்க அப்படின்னாலே, எத்தனையோ பேர் வந்து எவ்வளவோ வேலைக்கு போயிடுறாங்க. இடையிலேயே விட்டுட்டு போயிடுறாங்க. வேலையே வேண்டாம்ப்பா, நம்ம பாட்டு வீட்ல இருப்போம்னு எத்தனையோ ஹவுஸ் ஒய்ஃப் குழந்தைகள பார்த்துட்டு இப்படியே செட்டில் ஆயிருவோம்னு இருக்காங்க. ஆனா அதையும் தாண்டி நீங்க இந்த வேலைக்குள்ள வர்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அன்மேரிடு பாய்ஸ், கேர்ள்ஸ் உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருந்தா மட்டும் தான் நீங்க ஆட்டோமேட்டிக்கா இதுக்குள்ளேயே வந்திருப்பீங்க. அதே மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபு எல்லா வேலையும் தாண்டி என்னால இதுல சக்சஸ் பண்ண முடியுன்ற நம்பிக்கை 1% உங்க மேல இருக்கிறதுனால தான் நீங்க இதுக்குள்ள வந்திருக்கீங்க. அதனால இந்த TNPSC எக்ஸாமுக்குள்ள வந்து அப்ளிகேஷன் போட்டு படிக்க ஆரம்பிச்சு எக்ஸாம் எழுத போற எல்லாருமே தமிழ்நாட்டுல இருக்கிற 8 கோடி பேரை விட பெட்டரானவங்க தான், அறிவானவங்க தான். ஓகேவா? அதை நீங்க மொதல் நம்புங்க. எல்லாத்த விட நீங்க பெஸ்ட்டு.
மத்த எதுவுமே ட்ரை பண்ணாதவங்கள விட நீங்க எவ்வளவோ பெஸ்ட்டு தான். இதுல அந்த வருஷம், அந்த டைம்ல நம்மளுக்கு வேலை கிடைக்கிறது வந்து, அப்போ அந்தந்த வருஷத்த பொறுத்தது. ஓகேவா? அத நம்ம தலையில போட்டுக்க கூடாது. என்னோட எஃபோர்ட்ட நான் குடுக்குறேன். எனக்கு என்ன வருதோ அப்படிங்கிறத நான் பார்த்துக்கிறேன். அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டோட போங்க. எவ்வளவோ பெரிய முடிவுகள்லாம் கண்ண மூடிக்கிட்டு எடுத்துடுறோம். இது என்ன ஒரு எக்ஸாம் தானே. இது இல்லாத இதுல வந்து என்ன நடந்தாலும் நம்ம வாழ்க்கைய ஒரு முழுசா பெரட்டி போட போறது கிடையாது. திரும்ப வாய்ப்பே கிடைக்க முடியாம ஒரு இதுவும் கிடையாது. திரும்ப திரும்ப சான்சஸ் இருக்க தான் போது. இது இல்லாட்டினா இன்னொன்னு அப்படின்ற மைண்ட் செட்டோட போங்க. அப்பதான் ஆட்டோமேட்டிக்கா இத வந்து நீங்க கிராக் பண்ண முடியும். எக்ஸாம நல்லபடியா ப்ரிப்பேர் பண்ணுங்க. வேற என்ன டவுட் உங்களுக்கு இருந்தாலும் எக்ஸாம் ரிலேட்டடா கீழ கமெண்ட்ல கேளுங்க. கண்டிப்பா நான் சொல்றேன். இல்ல வேற ஏதாவது ஒரு இதுக்கு உங்களுக்கு வந்து வீடியோஸ் தேவைப்படுது அப்படின்னா, அதையும் சொல்லுங்க. அந்த வீடியோவும் நான் போடுறேன். நம்மளோட சேனல்ல நெறைய ரிவிஷன் வீடியோஸ் போட்டிருக்கேன். கஷ்டமான, டஃப்பான கொஸ்டின்ஸ் எல்லாம் எப்படி வந்து ஈஸியா நீங்க பண்றது அப்படிங்கிறது கொஞ்சம், அதாவது நீங்க படிச்ச லெசன்லயே சரியா கவனிக்காம விட்ட கொஸ்டின்ஸ் இதெல்லாம் வந்து ஒரு சீரிஸா டாப்பர்ஸ் சீரிஸ்ன்னு எடுத்து உங்களுக்கு வரிசையா நான் ஒரு 30, 35 சீரிஸ் போட்டிருக்கேன். அதில இருக்க வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு போங்க. அது ரிலேட்டடா நெறைய எக்ஸ்ப்ளனேஷன் குடுத்துருக்கேன். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸோட ரிவிஷன் குடுத்துருக்கேன். நம்மளோட சேனல்ல போய் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையானதை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்க எக்ஸாம் நல்லபடியா பண்ணுங்க. எக்ஸாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் மீட் பண்ணுவோம். அதுக்கு இடையில உங்களுக்கு தேவையான வீடியோஸ் வேற ஏதாவது வேணும்னா என்ட்ட கேளுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நான் போடுறேன். All the best. Exam நல்லா பண்ணுங்க. Thank you. Bye.